கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
மாடு ஆடை விட ஒரு மோசமான விலங்கு மனுஷன். ஒரு மாடை பழக்கத்துக்கு ரொம்ப கஷ்டம். நாங்கள் வந்து பட்டையாவுக்கு போயிருந்தோம். ஒரு புலி, அந்த புளியெல்லாம் நெருப்புலலாம் போட்டதெல்லாம் அந்த ஒரு கறியை முனை குச்சியில் வச்சு நிற்பான், அதை காமிப்பான், நெருப்பு வரும், அது வந்துச்சுன்னா கொடுப்பான். அந்த கறிக்காக அந்த வேலையெல்லாம் பண்ணி கிடக்கும். அது இவ்வளோ பேர் வந்துடுறாங்க, பணம் கட்டிக்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் ஷோ காட்டணும்னு அது பண்ணல. அந்த புலி எதுக்கு பண்ணுது? அவன் கையில் முனையில் குச்சியில் இருக்கிற கறிக்கு. ஆனால் புலி பாவம், அது 5 அறிவு. ஆனால் இவன் 6வது அறிவுங்கிறான் பாரு, அவங்ககிட்ட கறி கூட காட்ட தேவையில்லை, அவங்ககிட்ட சொன்னாவே போதும். நல்லவங்கெல்லாம் வெள்ளிக்கிழமை கறி சாப்பிட மாட்டாங்கன்னா போதும். என்ன பண்ணுவான்? ஏன்? அவனுக்கு வந்து நல்லவன்ற ஒரு பட்டம் ரொம்ப பிடிக்கும். ஐயோ நீ ரொம்ப உன்னதமானவங்க, நீங்கள் புனிதத்தின் உச்சம்ட்டா போதும். ஆஹா, குசு கூட விட மாட்டான், வயிறு வீங்கி போய் செத்தாலும் செத்துருவான். ஏன்? நல்லவன். இப்போ புலிக்கு ஒரு பொருள் பசியாற்றக்கூடிய ஒரு பொருள் குத்து தான் ஏமாற்றணும். மனுஷனை என்ன பண்ண வேண்டியது இல்லை. நான் பேசுறதெல்லாம் அறிவாளிக்கு தான் புரியும்ட்டா போதும், எனக்கு புரிஞ்சிச்சுன்றுவான். ஏன்? கீழ்த்தரமான மனிதன் பழகிட்டான். நான்லாம் அவர் சாமியாருங்கன்ட்டா போதும், பொட்டு வச்சுப்பான், தலை துண்டு கட்டிப்பான், வேஷ்டி கட்டிப்பான், தாடியை விட்டுருவான், சடவு ஊந்துருவான். ஏன்? அவன் என்ன சொல்லிட்டாங்க எல்லாம்? பக்திமான், தெய்வீகமானவன், ஒரே போதை. நான் மட்டும்தான் இப்படிலாம் இல்லை. டேய், நீ என்ன வேணா சொல்லி, நீ ஞானி என்ன சொல்லு, கோணி என்ன சொல்லி, சாமியார் என்ன சொல்லி, சாமியார் என்ன சொல்ல கட்டி போய் எப்படி பண்ணானே புரியல உங்களுக்கு. யார அந்த பட்டையாவில் போன அந்த புலியில ஒன்று தப்பிச்சு போயிடுச்சுங்க, முறைச்சி நின்றுச்சு, போடா உன் கறியாச்சு மயிராச்சு. அவன் என்ன தெரியுமா பண்ணான்? இதான் சாக்குன்ட்டு அமுச்சு விட்டான் அதை மட்டும். ஆடுகள் தான் வெட்டப்படும் பலியாடுகளா. இந்த மனிதர்கள் நான் நல்லவன், நான் தெய்வீகமானவன், நான் சரியானவன்னு சொல்லணுன்றதுக்காக வேண்டி பண்ற வேஷங்கிறது இல்லை. அதில் ஒன்று தான் இந்த அமாவாசைக்கு சாப்பிட மாட்டேன், வெள்ளிக்கிழமை சாப்பிட மாட்டேன், இதெல்லாம் என்ன கதை? இதெல்லாம் யாரை ஏமாத்திக்கிது? உனக்கு இயல்பாகவே பிடிக்கல சாப்பிடுவானா, தப்பு கிடையாது, அது ஒன்றும் குற்றமும் கிடையாது, கட்டாயம் சாப்பிடணுன்ற அவசியம். அதுதான் வெள்ளிக்கிழமை என்ன, எப்பவுமே கூட சாப்பிடாம இருக்கலாம். உனக்கு என்ன உணவு வேணுமோ அதை நீ சாப்பிட்டுக்கலாம், உனக்கு அதில் அதிகாரம் இருக்குது, அதில் குற்றமே கிடையாது, தப்பே கிடையாது. எனக்கு ஆடு மாடு வேணாம், கோழியெல்லாம் வேணாம், எனக்கு மரக்கறி உணவே போதுமா, வந்து என் உடம்புக்கு அது எனக்கு வசதியாக இருக்குது, நான் அதில் ஆரோக்கியமாக தான் இருக்கிறேன், தப்பே இல்லை. ஆனால் வெள்ளிக்கிழமை மட்டும்னா நீ மற்ற நாள்லாம் குற்ற உணர்வோடு சாப்பிடணும். அப்போ என்ன செய்யணும்? நீ பாட்டு கறியெல்லாம் சாப்பிட்டு சந்தோஷமா வந்துட்டியானா?
வெள்ளிக்கிழமை சாப்பிடாம இருந்தியானா மற்ற நாள் சாப்பிடும்போதெல்லாம் பயந்து பயந்து சாப்பிடுவேன். அதுமா சாப்பிடாதவங்களெல்லாம் பார்த்து மரியாதை நினைப்பேன். நம்ம ஒரு நாள் தான் சாப்பிடாம இருக்கிறோம், இவங்கெல்லாம் காலம் முழுசும் சாப்பிடாம இருக்கிறவங்க உங்க புனிதமாக தான் இருப்பாங்கன்னு. பக்கா புறம்போக்கு ஃப்ராடு கம்பெனி, யூதர்கள் அவ்வளோ பேரை சாக வச்சவன் கறி சாப்பிடாதவனாமா ஹிட்லரு. இப்போ கறிமீன் சாப்பிடாதவங்களாம் என்ன, பூனை மாதிரி ஒரு சாதுவான விலங்கு பார்த்துக்கிறீங்களா என்ன? ஆனால் அந்த ஓனானு அந்த பல்லியெல்லாம் நல்லா சாப்பிடாது தெரியுமா உங்களுக்கு? நல்ல சாப்பாடு மேட்ரு இல்லை. ஆனால் உங்களுக்கு பய உணர்வு இருக்கணும். அட்லீஸ்ட் வெள்ளிக்கிழமைனா நீ சாப்பிடாம இரு. இப்போ நம்ம ஊரில் புதுசு புதுசாக வந்துச்சு வேழக்காம, ஒரு ஒரு சாமிக்கு ஒரு ஒரு நாள். திங்கக்கிழமை விட்டுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை பிரச்சனை பண்ணாமல் இருக்கிறாங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் லீவ் விட்டுறாங்க. ஆக்சுவலாக ஞாயிற்றுக்கிழமை தான் உன்னதமான நாள். முதல் நாள், முதல் நாளே கறி சாப்பிடலாமா? வாரத்தில் முதல் நாள் சொல்லி கொடுக்கணும். டேய் முதல் நாள் வாரத்தில் முதல் நாள் சாப்பிடாதீங்கடா, செவ்வாய்க்கிழமைனா சாப்பிட்டுங்க, வெள்ளிக்கிழமைனா சாப்பிட்டுங்க, ஆனால் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் என்ன பண்ணாதீங்க. ஏன்னா எல்லாருக்கும் வந்துடுறானுங்க ஞாயிற்றுக்கிழமை கறி கடிக்கு ஒரே கஷ்டமாக இருக்குது. என்ன செய்யணும் இப்போ? நம்ம சாமியார் ஆகிட்டுமா? என்ன செய்யணும்? கணக்கா சண்டே படாது, ஞாயிறு நல்ல நாள். நம்ம காரில் பூர்வ சுவாக எதுக்கு சொல்லுங்கிறோம்? சூரியனுக்கு தான் சொல்லுங்கிறோம். சூரியன் ஒரு விசேஷமானது. நம்ம கொண்டாடுறது எங்கே தான்? சூரியன் இல்லைன்னா இந்த உலகமே இருண்டுடும். அதனால் சூரியன் நாள் மட்டும் என்ன பண்ணாதீங்க, கறி சாப்பிடாதீங்கன்னு சொல்லணும். ஆனால் நம்ம வாங்கணும். ஏன்? நான் என் பொண்டாட்டிகிட்ட சொல்லுவேன், நாளைக்கு அமாவாசை, நீ மீன் விலை கம்மியாக இருக்கும், நாளைக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு செஞ்சால் நாளைக்கு மிச்சம் வச்சுருவோமே, அதனால் இன்னைக்கு வாங்க மாட்டான், நாளைக்கு வாங்கவே மாட்டான். 2 நாள் எதனா ஒன்று தேர்ந்தெடுத்து கொண்டுவேன். ஏன்? புத்திமான் பலவான். இப்போ நீங்கள் வெள்ளிக்கிழமை சாப்பிட்லான்றது யார்கிட்ட? அதனால் வெள்ளிக்கிழமை சாப்பிடாதீங்களே, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அப்படியே இருக்கட்டும், நம்ம வெள்ளிக்கிழமை சாப்பிட்டுக்கலாம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, கறி கடைக்கு ஏன் கடையில் கூட்டம் இருக்காது. இல்லை பார்க்கலாம், நம்ம எல்லாரும் சேர்ந்து சேர்ந்து சொல்லிப்போம், ஞாயிற்றுக்கிழமை சாப்பிடாதீங்க சாப்பிடாதீங்க, எல்லாருக்கும் சொல்லி மாற்றிருங்க, கொஞ்சம் ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீயாக இருக்கும். ஆனால் நிறைய கறி கடைக்காரங்களுக்கு கோபமாக இருக்கும், ஐயோ ஞாயிற்றுக்கிழமை தான் வியாபாரம் ஆயினுக்குது, அதுலேயும் வந்து நீ வந்து கை வைக்காத, ஏற்கனவே வேழக்காம பாபாக்குன்றானுங்க, வெள்ளிக்கிழமை இயல்பாவானான்றானுங்க, சனிக்கிழமை பெருமாளுக்குன்றானுங்க, இல்லை புதன்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமை தான் விட்டு வச்சுக்கிறானுங்க, செவ்வாய்க்கிழமை படாது, திங்கக்கிழமை சாப்பிட்டாலும் சாப்பிட்டுக்கலான்றதுனால தான் ஞாயிற்றுக்கிழமை மிச்சம் வச்சு திங்கக்கிழமை சாப்பிட்டுக்கிறானுங்க. நீ ஞாயிறும் சாப்பிட முட்டை என் நிலமை என்ன அவனுக்கு கூட கோவப்படலாம். இதெல்லாம் வெறும் வெறுமையானது தான். சும்மா உணவில் நீங்கள் வெள்ளிக்கிழமை திங்கக்கிழமை அதெல்லாம் இல்லை.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.